Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி சேவிங்ஸை பற்றி பார்க்கலாம் வாங்க. நம்ம மிடில் கிளாஸ் ஃபேமிலியோ, lower middle class or upper middle class, எந்த வகையான ஃபேமிலியாக இருந்தாலும் நமக்கு சேவிங்ஸுங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த சேவிங்ஸுக்கு பிளானிங் ப்ளஸ் கண்ட்ரோல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். நான் என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த வருடத்திற்கான budget பிளான் எப்படி போட்டிருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. நான் என்னோட வருடாந்திர பிளானில் தவிர்க்க முடியாத செலவுகள் என்னென்ன அப்படிங்கிறத லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன், வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கல்வி, அதாவது எஜுகேஷன். நம்ம இந்த வருஷத்துக்கு குழந்தைகளுக்காக எவ்வளோ ஃபீஸ் கட்ட போகிறோம் அப்படிங்கிறது முன்னாடியே தெரியும். அந்த அமௌண்ட்டை பன்னெண்டால் டிவைட் பண்ணி மாதம் மாதம் நம்ம எவ்வளவு எடுத்து வச்சா அந்த அமௌண்ட்டை கட்ட முடியும் அப்படிங்கிறத பார்த்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது பாலிசி, இன்சூரன்ஸ் இந்த மாதிரி ஏதாவது ஒரு savings ஸ்கீம் போட்டிருந்தீங்க அப்படின்னா அந்த அமௌண்ட்டை மாதம் மாதம் எவ்வளவு எடுத்து வச்சா கட்ட முடியும் அப்படிங்கிறத பார்த்து அதையும் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது house loan or any other loan, அதாவது வீடு கட்டுறதுக்கு லோன் போட்டிருக்கீங்க, இல்லை ஏதாவது லோன் போட்டு வாகனம் வாங்கியிருந்தீங்க, இல்லை ரெண்ட்டுக்கு தான் இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு கட்டுறீங்களோ அந்த அமௌண்ட்டை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது திருவிழாக்கள், விசேஷங்கள், அது நம்ம வீட்டில் ஏதாவது மொட்டை அடிக்கிறோம், காது குத்துறோம், இல்லை வேறு ஏதாவது திருவிழாக்கள் வருது அப்படின்னா அதுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி அதோட அமௌண்ட்டையும் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்ம வெளியூர்லலாம் இருந்தோம்னா பெற்றோர்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மாதம் மாதம் கொஞ்சம் அமௌண்ட்டை அனுப்புவோம், அது எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஏலச்சீட்டு, நகைச்சீட்டு அந்த மாதிரி ஏதாவது ஒரு சீட்டு போடுறோம் அப்படின்னா அந்த சீட்டுக்கு மாதம் மாதம் எவ்வளோ கட்டுறோமோ அதையும் குறித்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த எல்லா செலவுகளோட அமௌண்ட்டையும் சேர்த்து ஒரு அமௌண்ட்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க கூட்டி. அடுத்தது நம்ம மந்த்லி budget போடுவோம் இல்லையா, அந்த budget போடுறதுக்கு முன்னாடியே இந்த அமௌண்ட்டை நோட் பண்ணி வச்சுக்கிட்டு நம்மளோட வா மாத வருமானத்தில் இருந்து இந்த பணத்தை கழிச்சிட்டு மீதி எவ்வளோ பணம் இருக்கோ அந்த பணத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நம்மளோட பிளானிங்கும் இருக்கணும். அடுத்தது இந்த கணக்கில் இருந்தே நம்மளுக்கு தெரிஞ்சிடும் இந்த வருடம் நம்மளுக்கு போதிய வருமானம் இருக்கா செலவுக்கு ஏற்ற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை பத்தில் அப்படின்னா நம்ம எந்த வழியில் வருமானத்தை அதிகரிக்கிறது அப்படிங்கிறத இப்போவே யோசித்து வச்சுக்கணும். என்னதான் சிக்கனத்தை கடைபிடிச்சாலும் தேவை அதிகமாக இருக்கும்போது புதிய வருமானத்தை தேடுவதே சிறந்ததாகும்.
நம்ம இனி அடுத்தடுத்து வர வீடியோக்களில் நம்மளோட மாத வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி எப்படி பிளான் பண்ணி செலவுகளை குறைச்சி சேமிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.